கிடாரங்கொண்டான் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் போகக்கூடிய ரூட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் அப்படி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இடம் தான் பார்த்தீங்கன்னா கிடாரங்கொண்டாங்க. கிடாரங்கொண்டாவில் இருக்கக்கூடிய திருவிக்கா அரசு கலைக்கல்லூரி தமிழ்நாடு லெவலில் இன்னைக்கு மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் படிச்சிருக்கக்கூடிய ஒரு கல்லூரி, படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி பார்த்தீங்கன்னா திருவிக அரசு கலைக்கல்லூரி. பல்வேறு கிராமங்கள்லேருந்து இந்த கல்லூரியில் வந்து மாணவ மாணவிகள் வந்து படிக்கிறாங்க. பல்வேறு இளங்கலை பட்டம், அதாவது யூஜி, பிஜி இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோர்சஸ்லாம் வந்து இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், அங்கே பாருங்கள், பல்வேறு ஊர்கள்லேருந்து மாணவ மாணவிகள் வந்து இந்த கல்லூரிக்காக இறங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கல்லூரிகளில் டெல்டா மாவட்டங்களில் திருவிக அரசினர் கலைக்கல்லூரியும் ஒன்று. இந்த கல்லூரியில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் படிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களுடைய பெயர்களை இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலைமை, அதாவது எந்த அளவுக்கு ஒரு இன்டென்ஷனலாக அவங்களுடைய கேரியர்லையோ அவங்களுடைய ஸ்கில்லையோ டெவலப் பண்ணி நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட இருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். Bye, take care, love you all. Karthick Tamilan.